இந்த மாதிரி டாப் மோஸ்ட் அர்ஜென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 435 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அங்கேரிவாளையம் ரோட்டில் 8 நிறுவனங்கள் இருக்குது. அவினாசி ரோட்டில் 107, காலேஜ் ரோட்டில் 16, தாராபுரம் ரோட்டில் 49, காங்கி ரோட்டில் 42, கொங்கு மெயின் ரோட்டில் 22, மங்கள ரோட்டில் 23, தமிழ்நாடு முழுவதும் 21 வேலைவாய்ப்பு இருக்குது. பள்ளர் ரோட்டில் 55 வேலைவாய்ப்பு இருக்குது. பிஎன் ரோட்டில் 52, திருப்பூர் மெயின் ரோட்டில் 20, ஊத்துக்குளி ரோட்டில் 20 வேலைவாய்ப்பு இருக்குது. மொத்தமாக 435 நிறுவனங்களில் இன்றைக்கி வந்த டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலைவாய்ப்பு இருக்குது. உங்கள் ஏரியா வேலைவாய்ப்புகள் எல்லா அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. அதுவும் இலவச வேலைவாய்ப்பு தான். ப்ராப்பராக அந்த கம்பெனி நம்பரை வாங்கிட்டு அந்த கம்பெனியில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா 2-3 நாட்களில் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அப்படி செட் ஆகலினாலும் பதிவு பண்ணி வச்சுட்டு உங்களுக்கான ஜாப் அலாட் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்துடுவாங்க. தமிழ்நாடு முழுவதும் இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு, ஹெல்ப்பருக்கு, வீட்டு வேலை, DRIVER வேலை, ஆஃபீஸ் ஒர்க்கு, இதெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு ஜிவிஎஸில் இருக்குது. அதுவும் பதிவு பண்ணி எனக்கு இந்த ஏரியாவில் இந்த மாதிரி இருந்தால் எனக்கு செட் ஆகுங்க, இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாலும் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் இலவசமாக அதுக்கான அலாட் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேடுங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு நம்ம GVS Jobs யூடியூப் சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட ஈஸியாக தேடுறதுக்கு இன்னொரு வழி இருக்குது. ஜிவிஎஸோட மொபைல் ஆப் GVS Jobsன்னு சொல்லி கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணி அனைத்து வேலைவாய்ப்பும் நீங்கள் அதில் பார்க்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணி உங்களுக்கான வேலைவாய்ப்பை தேடிக்கலாம். அதிகபட்சம் 2-3 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை உடனடியாக முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு கிடச்சிரும். வேலை வாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.